இதுவே கீதையின் ஒளி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக வார்த்தைகள் நம் மனதை அமைதிக்குள் வழிநடத்தும் பாதை. ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்லோகம், ஒரு சிந்தனை, ஒரு வாழ்க்கை வழிகாட்டுதல். இந்த தெய்வீக பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம்.
குருக்ஷேத்திர போர்க்களம், ஒரு யுகத்தோட முடிவை தீர்மானிக்க போற அந்த இடம். ரெண்டு பெரிய படைகள், சொந்த பந்தம் பகைமை எல்லாம் கலந்த வீரர்கள் நேருக்கு நேரா நிக்கிறாங்க. காத்தோட சத்தம் கூட போர் முரசோட அதிர்வை எதிரொலிக்குது. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமையில கௌரவர்கள்ல மூத்தவன் துரியோதனன் அவனோட குரு துரோணர்கிட்ட பேசுறான். அவன் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் சும்மா ஏதோ வியூகம் இல்ல, அது ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தோட அகங்காரத்தோட எதிரொலி. ஒரு மனுஷனோட மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற போராட்டத்தோட வெளிப்பாடு. நாம இன்னைக்கு பார்க்க போறது மகாபாரதத்தோட அந்த முக்கியமான கட்டத்துல ஒளிச்ச ஒரு ஸ்லோகத்தை பத்தி, அது வழியா தெரிய வர்ற மனித இயல்போட சிக்கல்களை பத்தி தான். பகவத்கீதையில முதல் அத்தியாயம் அர்ஜுன விஷாத யோகம், அதுல 10வது ஸ்லோகமா இது வருது. கொஞ்சம் கவனமா கேளுங்க. அபர்யாப்தம் ததஸ்மாக்கம் பலம் பீஷ்மா பிரக்ஷிதம் பர்யாப்தம் துதிமே தேஷாம் பலம் பீமா விரக்ஷிதம். 10. இதோட நேரடி அர்த்தம் என்னன்னா, துரியோதனன் சொல்றான், பீஷ்மரால் நல்லா பாதுகாக்கப்பட்ட நம்ம படை அதுக்கு எல்லையே இல்ல, அபரிமிதமான வலிமை கொண்டது, அபர்யாப்தம். ஆனா பீமனால பாதுகாக்கப்பட்ட இவங்களோட படை, அதாவது பாண்டவர்களோட படை, அது ஒரு எல்லைக்கு உட்பட்டது, அளவிடக்கூடியது, பர்யாப்தம் தான் அப்படின்னு சொல்றான். இத முதல்ல கேட்டா ஒரு ராஜா தன் படை வலிமையா இருக்குன்னு சொல்ற மாதிரி தான் தோணும்.
ஆமா, சரியா சொன்னீங்க. முதல் பார்வையில இது துரியோதனனோட அசைக்க முடியாத நம்பிக்கை மாதிரி தெரியுது. எங்க பக்கம் பீஷ்மர் இருக்கார், அதனால எங்க பலம் எல்லையற்றதுன்னு ஒரு தோரணை. ஆனா அந்த வார்த்தைகளை இன்னும் கொஞ்சம் ஆழமா கவனிச்சோன்னா அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு சின்ன பதற்றத்தை நம்மால உணர முடியும். அவன் தன்னோட பலத்தை சொல்லும் போதே தவிர்க்க முடியாம பாண்டவர்களோட பலத்தோட ஒப்பிடுறான் பாருங்க. நமது படை அபரியாப்தம், எல்லையற்றதுன்னு சொல்லி நிறுத்தியிருந்தா கூட பரவாயில்ல, அது தன்னம்பிக்கை. ஆனா அடுத்த வரியில அவங்களோடதோ பரியாப்தம், அளவானதுன்னு ஒப்பிடும் போதே அந்த தன்னம்பிக்கையோட அஸ்திவாரம் கொஞ்சம் ஆடுற மாதிரி தெரியுது இல்லையா?
ஆமா, அந்த ஒப்பீடு வருது.
அங்க வந்து உண்மையான வலிமையோட நிச்சயத்தன்மை இல்ல, அதுக்கு பதிலா ஒரு ஒப்பீடு மூலமா தன் நிலைய உயர்த்தி காட்டுற ஒரு முயற்சி தான் தெரியுது. இதுதான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போற விஷயம். அதாவது வெளிப்படையா காட்டிக்கிற நம்பிக்கைக்கும் உள்ளுக்குள்ள இருக்கிற உண்மையான மன உறுதிக்கும் உள்ள அந்த சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான வித்தியாசம்.
சரி, ஆனா இந்த ஒப்பீடு ஏன் இவ்ளோ முக்கியம்? ஒரு மன்னன் போர்க்களத்துல தான் படையையும் எதிரி படையையும் ஒப்பிடுறது சகஜம்தானே? அது ஒரு போர்த்தந்திரமா இருக்காதா?
நிச்சயமா ஒப்பிடுவது இயல்புதான். போர்க்களத்துல அதை தேவைப்படலாம். ஆனா துரியோதனன் பேசுற தொனி, அவன் பயன்படுத்துற வார்த்தைகள், அது வேற ஒரு கதையை சொல்லுது. அவன் யாரு முன்னிறுத்துறான்? பீஷ்மர.
பீஷ்மர் அந்த போர்க்களத்திலேயே பெரியவர், மிகச்சிறந்த வீரர், யாராலும் ஜெயிக்க முடியாதவர்னு ஒரு பேர் அவருக்கு. அவர் ஒரு கேடயம் மாதிரி துரியோதனன் பயன்படுத்துறான். அதாவது அவனோட நம்பிக்கை அவனோட சொந்த பலத்திலேயோ இல்ல அவன் பக்கம் இருக்கிற நியாயத்திலேயோ இல்ல. அது முழுக்க முழுக்க பீஷ்மருங்கிற ஒரு தனி நபரோட வெளிப்படையான பலத்தை ஒரு புறக்காரணிய சார்ந்து இருக்கு. அவர் இருக்கிறதால நாங்க வலிமையானவங்க. இது ஒரு சார்பு நிலை நம்பிக்கை, டிபெண்டன்ட் கான்ஃபிடன்ஸ்னு சொல்லலாம்.
ஓ, அப்படியா?
ஆமாம். அதுலயும் பாருங்க, ஆச்சரியம் என்னன்னா அவன் தன் பலத்தை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அடுத்ததா பாண்டவர்களோட பலத்தை குறைச்சு மதிப்பிட வேண்டிய அவசியம் வருது அவனுக்கு. இதுதான் நீங்க சொன்ன அந்த ஒப்பீடு. உண்மையான ஆழமான நம்பிக்கை இருக்கிற ஒருத்தருக்கு தன்னை நிரூபிக்க மத்தவங்கள குறைச்சு பேச வேண்டிய தேவையே இருக்காது. சூரியன் தன்னோட ஒளிய காட்ட நிலாவோட வெளிச்சம் கம்மின்னு சொல்ல வேண்டியது இல்லல்லோ?
கரெக்ட்.
ஆனா துரியோதனனோட நிலைமை அப்படி இல்ல. அவன் மனசுல எங்கேயோ ஒரு மூலையில ஒருவேளை பாண்டவர்கள் பக்கம் இருக்கிற தர்மம், அவங்களோட வீரம், இல்லனா அவங்களுக்கு கிடைக்க போற தெய்வீக உதவி, இத பத்தி ஒரு மறைமுகமான பயம் இருக்கு. அந்த பயத்தை மறைக்கிறதுக்கு தான் அவன் பீஷ்மரோட நிழல்ல நின்னுக்கிட்டு பாண்டவர்களோட பலத்தை குறைச்சு மதிப்பிடுறான். இது அவனோட அகங்காரம் மட்டும் இல்ல, அவனோட ஆழ் மனசுல இருக்கிற பாதுகாப்பின்மை, அந்த இன்னர் இன்செக்யூரிட்டியோட வெளிப்பாடும் கூட. அவன் நம்புறது அவனோட தார்மீக பலத்தை இல்ல, பீஷ்மர் என்ற எண்ணிக்கை பலத்தை.
சோஷியல் மீடியால நம்ம வாழ்க்கையை காட்டும்போது நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருக்கோம், எவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா இருக்கோம்னு காட்டிக்க சில சமயம் மத்தவங்களோட போஸ்டோட நம்மள ஒப்பிட்டு ஒருபடி மேல நம்மள நிறுத்திக்க முயற்சி செய்யறோம் இல்லையா?
ஆமா, செய்றோம்.
இல்லைன்னா வேலை செய்யற இடத்துல நம்ம திறமையை விட நமக்கு இருக்கிற கனெக்ஷன்ஸ் இல்ல நம்ம கிட்ட இருக்கிற டிகிரி மாதிரி வெளி அடையாளங்களை சொல்லி நம்மள பெரிய ஆளா காட்டிக்க பாக்குறோம்.
என்கிட்ட இவ்ளோ சொத்து இருக்கு, என் பின்னாடி இத்தனை பேர் இருக்காங்க, நான் இந்த குடும்பத்துல பிறந்தவன், இந்த மாதிரி வெளிப்படையான விஷயங்களை வச்சே நம்ம தன்னம்பிக்கையை உருவாக்க பாக்குறோம்.
துரியோதனன் பீஷ்மனை முன்னிறுத்தின மாதிரி நாமளும் ஏதோ ஒரு வெளி விஷயத்தை முன்னிறுத்தி நம்மளோட உள்ள இருக்கிற பயங்களை மறைக்க பாக்குறோமோ?
ரொம்ப சரியான எடுத்துக்காட்டுகள். இது மனுஷ இயல்புல ஆழமா பதிஞ்சிருக்கிற ஒரு விஷயம்தான். வெளியுலகத்துல கிடைக்கிற அங்கீகாரத்தை வச்சு, பாதுகாப்ப வச்சு நம்ம மதிப்ப நாமளே அளந்துக்க பழகிட்டோம். ஆனா இந்த கீதையோட ஸ்லோகம் நமக்கு வேற ஒரு வழிய காட்டுது. அது என்ன சொல்லுதுன்னா, உண்மையான அசைக்க முடியாத பலம்ங்கிறது இந்த மாதிரி வெளி விஷயங்கள்ல இல்ல. அது பீஷ்மர் மாதிரி பெரிய வீரர்கள் நம்ம பக்கம் இருக்கிறதாலயோ இல்ல நம்ம கிட்ட இருக்கிற செல்வம், அதிகாரம் இதனாலயோ வர்றதில்ல. உண்மையான பலத்தோட ஊற்றுக்கண் எங்க இருக்குன்னா, நம்ம மனசோட நேர்மையில, நம்ம கிட்ட இருக்கிற மன அமைதியில, அப்புறம் ரொம்ப முக்கியமா நாம பின்பற்றுகிற தர்மத்துல, அதாவது எது சரி, எது நியாயம், எது அறம்ங்கிற நம்மோட அசைக்க முடியாத நம்பிக்கையில இருக்கு.
அப்போ தர்மம் தான் முக்கியங்கிறீங்க.
ஆமாம், மகாபாரத போரோட முடிவே அதைத்தானே நமக்கு தெளிவா காட்டுது. பீஷ்மரால் பாதுகாக்கப்பட்ட துரோணர், கர்ணன் மாதிரி பெரிய வீரர்கள் இருந்த எண்ணிக்கையில பல மடங்கு பெரிய கௌரவப்பட கடைசில ஜெயிக்கல. ஆனா யாருடைய படை பர்யாப்தம் அளவானதுன்னு துரியோதனனால குறைச்சு மதிப்பிடப்பட்டுச்சோ அந்த பாண்டவர்கள் அவங்க தர்மத்தோட பக்கம் நின்னதாலையும் ரொம்ப முக்கியமா பகவான் கிருஷ்ணரோட வழிகாட்டுதல முழுமையா நம்பினதாலையும் ஜெயிச்சாங்க. இங்க கவனிக்க வேண்டிய விஷயம், கிருஷ்ணர் பாண்டவர்கள் பக்கம் ஒரு போர் வீரரா நிக்கல. அவர் ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு முதல்லயே சொல்லிட்டார். அவர் அவங்களோட தார்மீக வழிகாட்டியா, அவங்க மன உறுதியோட ஆதாரமா நின்னார். கிருஷ்ணர்ங்கிறது இங்க ஒரு தனிநபர் என்பதை தாண்டி அது தர்மத்தோட, தெய்வீக வழிகாட்டுதலோட, உண்மையான ஞானத்தோட குறியீடு.
ஓஹோ, அப்படியென்றால் துரியோதனன் நம்பியது ஒரு மனுஷனோட உடல் வலிமை, போர்த்திறமை. ஆனா அர்ஜுனன் நம்பியது தர்மத்தோட சக்தி, ஒரு தத்துவத்தோட வழிகாட்டுதல். இதுதானா அந்த ரெண்டு நம்பிக்கைக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம்?
ஆம், அது ஒரு மிக முக்கியமான வித்தியாசம். இதை இன்னொரு கோணத்திலையும் பார்க்கலாம். துரியோதனன் பீஷ்மரோட பலத்தை நம்புனது தப்புன்னு சொல்ல முடியாது. பீஷ்மர் உண்மையிலேயே பெரிய வீரர் தான். ஆனா துரியோதனனோட நோக்கம் என்ன? அது அதர்மத்தோட அடிப்படையில இருந்துச்சு. பாண்டவர்களுக்கு சேர வேண்டியது கொடுக்காம சூழ்ச்சியால அவங்கள அழிக்க நினைச்சான். இந்த அதர்மமான குறிக்கோளுக்காக அவன் பீஷ்மரோட ராஜ விசுவாசத்தையும் அவர் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டிருக்கிற நிலையும் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டான். பீஷ்மர் வந்து ஹஸ்தினாபுரத்துக்கு கட்டுப்பட்டவங்கிற தர்ம சங்கடத்துல தான் கௌரவர் பக்கம் போரிட்டாரே தவிர துரியோதனோட அநியாயங்களை அவர் மனசார ஆதரிக்கல.
ஆமா, அவர் பல இடங்கள்ல கண்டிக்கவும் செய்யறார்.
சரிதான். அதனால துரியோதனன் நம்புன பலம் உள்ளுக்குள்ள ஒரு தார்மீக முரண்பாட்டோட இருந்துச்சு. தர்மத்தோட அடிப்படை இல்லாத, மனப்பூர்வமான ஆதரவு இல்லாத ஒரு வலிமையா நம்புறது, அது எவ்ளோ பெருசா இருந்தாலும் அது மணல் கோட்டை மாதிரிதான். அது கூட துரியோதனோட தோல்விக்கு ஒரு முக்கிய காரணம்.
இது ஒரு புது கோணமா இருக்கு. அதாவது நாம யார சார்ந்து இருக்கோங்கிறது மட்டும் இல்ல, அந்த சார்பு நிலையோட தரம், அந்த குவாலிட்டி ஆஃப் டிபெண்டன்ஸ் என்னங்கிறது முக்கியம். பீஷ்மர் அங்க கடமைக்காக ஒரு தயக்கத்தோட நிக்கிறார். ஆனா பாண்டவர்கள் பக்கம் கிருஷ்ணர் முழு மனசோட தர்மத்தை நிலைநாட்டணுங்கிற ஒரே நோக்கத்தோட வழிகாட்டுகிறார். இந்த வித்தியாசம்தான் முடிவை மாத்துச்சான்.
கண்டிப்பா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பீஷ்மர் ஒரு மகாவீரர், சந்தேகமே இல்ல. ஆனா அவர் போரிட்டது ஒரு தர்ம சங்கடத்தோட, ஒரு அரை மனசோட. அவருக்கு பாண்டவர்கள் மேல ரொம்ப அன்பு இருந்துச்சு. அவங்கள அழிக்க அவர் முழுசா விரும்பல. இது போர்க்களத்துல பல இடங்கள்ல தெரிய வரும். ஆனா கிருஷ்ணரோ பாண்டவர்களோட வெற்றி தான் தர்மத்தோட வெற்றின்னு உறுதியா நம்பினாரு. அவரோட வழிகாட்டுதல் வெறும் போர்த்தந்திரம் இல்ல, அது மன உறுதிய, தார்மீக பலத்தை கொடுத்துச்சு. துரியோதனன் நம்பினது உள்ளுக்குள்ள முரண்பாடு கொண்ட ஒரு பலம். அர்ஜுனன் நம்பினது தர்மத்தின் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட ஒரு வழிகாட்டுதல். இதுதான் குவான்டிட்டி ஆஃப் ஸ்ட்ரென்த்க்கும் குவாலிட்டி ஆஃப் ஸ்ட்ரென்த்க்கும் உள்ள வித்தியாசம். துரியோதனன் எண்ணிக்கையை நம்புனா, பாண்டவர்கள் தர்மத்தோட தரத்தை நம்புனாங்க.
ஆனா நடைமுறை வாழ்க்கைய பார்க்கும்போது சில சமயம் அதர்மம் செய்யறவங்க, வெளிப்படையா பலம் கொண்டவங்க ஜெயிக்கிற மாதிரி தெரியுதே. பணம், பதவி, ஆள்பலம் இருக்கிறவங்க தானே சுலபமா ஜெயிக்கிறாங்க. அப்போ தர்மத்தோட பக்கம் நிக்கிறது மட்டுமே போதுமா? அவங்களுக்கு கஷ்டங்கள், தோல்விகள் வராதா?
இது ரொம்ப நியாயமான கேள்வி. நடைமுறை உலகத்துல தற்காலிகமா அதர்மம் ஜெயிக்கிற மாதிரி தோணலாம். வெளிப்படையான பலம் உள்ளவங்க சில போர்கள்ல ஜெயிக்கலாம். ஆனா மகாபாரதம் நமக்கு காட்டுறது ஒரு நீண்ட கால பார்வை. அந்த தற்காலிக வெற்றிகள் நிலையில்லாதவை. உண்மையான வெற்றிங்கிறது வெறும் போர்க்கள வெற்றி மட்டுமில்ல. அது மன அமைதி, மன நிறைவு, வரலாறுல நிலைச்சு நிக்கிற தார்மீக மாண்பு, இதையெல்லாம் உள்ளடக்குனது. ஒருவேளை துரியோதனன் போர்ல ஜெயிச்சிருந்தா கூட அவனுக்கு அந்த வெற்றி நிம்மதிய கொடுத்திருக்குமா? அவன் செஞ்ச அதர்மங்களோட சுமை அவனை நிம்மதியா வாழ விட்டுருக்குமா?
அது சந்தேகம்தான்.
அதோட தர்மத்தோட வழியில போறதுங்கிறது எப்பவுமே சுலபமான பாதை இல்ல. அதுல சோதனைகள், தடைகள் நிறைஞ்சுதான் இருக்கும். பாண்டவர்கள் படாத கஷ்டமா? வனவாசம், அஞ்ஞாதவாசம், அவமானங்கள்னு எத்தனையோ துன்பங்கள் அனுபவிச்சாங்க. ஆனா அவங்க தர்மத்தோட மேல வச்சிருந்த நம்பிக்கையை விடல. அந்த நம்பிக்கை தான் அவங்களுக்கு எல்லாத்தையும் தாங்கிக்கிற மன உறுதியை கொடுத்துச்சு. கஷ்டங்கள் வந்தாலும் கடைசியில தர்மமே ஜெயிக்குங்கிற அந்த ஆழமான நம்பிக்கை தான் உண்மையான பலம். அது வெளி சூழ்நிலைகளால அசைக்க முடியாத அஸ்திவாரம். துரியோதனனோட பலம் பீஷ்மரை சார்ந்திருந்துச்சு. பீஷ்மர் விழுந்தனும் அந்த பலம் ஆட்டம் கண்டுடுச்சு. ஆனா பாண்டவர்களோட பலம் தர்மத்தையும் கிருஷ்ணரையும் சார்ந்திருந்துச்சு. அது எப்போ நிலையானது.
இப்ப புரியுது, துரியோதனன் ஏன் தன் படையை அபர்யாப்தம்னு சொல்லும்போதே அடுத்த வரியில பாண்டவர்கள் படைய பர்யாப்தம்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகிறான். அவன் தன் பலத்தை உறுதி செய்ய எதிரியோட பலத்தை அளவுகோலா எடுக்க வேண்டியிருக்கு. தன் நிலையை தானே அறியாம மத்தவங்களோட ஒப்பிட்டு அறிய வேண்டிய ஒரு பலவீனமான நிலையில அவன் இருக்கான். ஆனா உண்மையான பலம் உள்ளவங்க தங்களை மத்தவங்களோட ஒப்பிட்டு தன் மதிப்பை கூட்டி காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க அவங்க வழியில தர்மத்தோட அடிப்படையில செயல்படுவாங்க.
தெளிவான ஆழமான குரல்ல சொல்லணும்னா இந்த ஒரு ஸ்லோகம் நமக்கு உணர்த்துற பாடம் இதுதான். நாம வெளிப்படையா பாக்குற பலம், அது ஆள்பலமா இருக்கலாம், அதிகாரமா இருக்கலாம், செல்வமா இருக்கலாம், புகழா இருக்கலாம். இதெல்லாம் பெரும்பாலும் தற்காலிகமானது, சூழலுக்கு ஏத்த மாதிரி மாறக்கூடியது. இன்னைக்கு உச்சத்துல இருக்கிறது நாளைக்கு சரிஞ்சிடலாம். ஆனா நம்ம மனசோட ஆழத்துல நாம வச்சிருக்கிற நம்பிக்கை, நம்ம நேர்மை, நாம பின்பற்றுகிற அறநெறிகள், தர்மத்தோட மேல நாம வச்சிருக்கிற அசைக்க முடியாத பற்று, இதுதான் நிலையானது. இதுதான் உண்மையான அசைக்க முடியாத பலம். இதுதான் கடைசியில நம்மள உண்மையான வெற்றிக்கும் மனநிறைவுக்கும் கூட்டிட்டு போற பாதை. துரியோதனன் நம்புனது வெளிக்காரணியான பீஷ்மரோட வீரத்தை, அர்ஜுனன் நம்புனது அகக்காரணியான தர்மத்தையும் அதோட வடிவமான கிருஷ்ணரோட வழிகாட்டுதலையும். இதுல எது ஜெயிச்சதுன்னு மகாபாரத வரலாறு நமக்கு தெளிவா காட்டுது.
மெதுவாக, அழுத்தமாக.
பீஷ்மரோட ஆற்றல், அவரோட வீரம், தியாகம் இதெல்லாம் சந்தேகத்துக்கே இடமில்லாதது. அவர் ஒரு மாபெரும் மனிதர். ஆனாலும் அவரை நம்பின துரியோதனனோட நம்பிக்கைய ஏன் போலியானதுன்னு சொல்லப்படுது? ஒருவேளை நம்மோட நம்பிக்கைங்கிறது நம்ம யார நம்புறோம், எவ்ளோ பெரிய சக்தியை நம்புறோங்கிறத பொறுத்தது மட்டும் இல்லாம, நாம எதை அடையறதுக்காக நம்புறோம், ஏன் நம்புறோம், அந்த நம்பிக்கையோட அடித்தளம் எது, தர்மமா, சுயநலமா, அகங்காரமாங்கிறத பொறுத்ததான். உங்க நம்பிக்கையோட அஸ்திவாரம் எது? இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறோம். யோசிச்சு பாருங்க.